உங்க ஹஸ்பண்ட் மிஸ்டர் Harish இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சட்டவிரோத சொத்துக்கள் வச்சிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு.
ரெண்டாயிரம் கோடியா? என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க? என் புருஷன் ஒரு சாதாரண வீட்டோட மாப்பிள்ள. அவருக்கு சமோசா வாங்க கூட காசு கிடையாது. ஆபீசர், நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. அவருக்கு இவ்ளோ பணம் எங்க இருந்து வரும்? நீ தான் இவ்ளோ பணத்தை பதுக்கி வச்சிருக்கியா?
என்ன பணம்?
யார் இவ?
இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட். இவருக்கு எதிராக தான் நீங்க அரெஸ்ட் வாரண்ட் கொண்டு வந்திருக்கீங்க.
ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நைட்டு நீங்க எங்க இருந்தீங்க?
சார், இப்பதானே உங்ககிட்ட சொன்னேன். அன்னைக்கு நைட்டு நான் என் குருஜியோட அவர் ஆபீஸ்ல தான் இருந்தேன்.
நீங்க ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட ஓனர். இந்த கம்பெனி இப்போ நாட்டிலேயே பெரிய கம்பெனியா இருக்கு. அப்புறம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருது. நீங்க இப்போ எப்படி இருக்கீங்களோ அதுக்கு காரணம் உங்க குருஜி மதிவாணன்னு சொல்றீங்க. ஏன்னா பிசினஸ்ல உள்ள நுணுக்கங்கள் எல்லாத்தையும் அவர்தான் உங்களுக்கு கத்துக் கொடுத்தாரு. அப்புறம் அன்னைக்கு நைட்டு குரு முதல் தடவையா தன் சிஷ்யன் கிட்ட தட்சணை கேட்டாரு. அப்புறம் சிஷ்யன் எப்படி மறுக்க முடியும்?
நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். ப்ளீஸ் சந்தனாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க. நீங்க எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும். மேரேஜுக்கு அப்புறம் மூணு வருஷம் நீங்க உங்க மாமியார் வீட்ல ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கணும். நான் ஏன் இதை விரும்புறேங்கிறதுக்கான பதில் இந்த கவர்ல இருக்கு. இந்த கவரை நீங்க மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஓபன் பண்ணினா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு ஒண்ணும் தெரியாது.
உங்களுக்கும் ஹரிஷ்க்கும் என்ன சம்பந்தம்? ஏன் நீங்க ஹரிஷ் உங்க புருஷனா ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? அப்புறம் உங்க புருஷனை இவ்வளவு அசிங்கப்படுத்தி நீங்க என்ன சாதிக்க போறீங்க?
சந்தனா, எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன்.
உனக்காக தான் இவ்ளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ ரொம்ப அழகா இருக்க.
Thank you.
என்ன குடிக்கிற?
Wine as always.
Cheers.
ஆனா அன்னைக்கு சந்தனா ஒரு ஹோட்டல்ல பார்ட்டிக்கு போயிருந்தப்போ அங்க ஹரீஷ பார்த்து ஷாக் ஆகிட்டா.
பிரமாதம் சந்தனா. இன்னைக்கு நம்ம என்டர்டெயின்மெண்ட்டையும் கூட கூட்டிக்கிட்டு வந்திருக்க. செம்ம ஜாலியா இருக்க போகுது. உன்னோட யூஸ்லெஸ் படிக்காத ஹஸ்பண்ட்.
ஹே ஹரிஷ், போதும். என்னோட லைஃப்ல கருப்பு கலர் கலந்தும் இன்னும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கலையா என்ன? என்ன அவமானப்படுத்த நீ இங்கேயும் வந்துட்டியா? எனக்கு ஒரு விஷயத்த மட்டும் கிளியர் பண்ணு. இவ்ளோ பெரிய பணக்கார பார்ட்டிக்கு நீ எப்படி வந்த?
கொஞ்சம் அமைதியா இரு சந்தனா. என்னை ஏதாவது பேச விடுவியா, இல்ல நீயே பேசிக்கிட்டே இருக்க போறியா? எனக்கு இந்த பார்ட்டி அட்டன் பண்ண இன்விடேஷன் வந்தது.
உன்னை போல ஒரு வீணா போன பிச்சைக்காரனுக்கு இந்த கோடீஸ்வரர் பார்ட்டிக்கு இன்விடேஷன் கொடுத்தாரா? My foot. உனக்கு தெரியுமா, இங்க ஒருத்தரை விட இன்னொருத்தர் மிகப்பெரிய கோடீஸ்வரன்னு. அவங்க கிட்ட பழகுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்ல.
சந்தனா, நான் இங்க ஒரு முக்கியமானவரை மீட் பண்ண வந்திருக்கேன். ப்ளீஸ் என் நேரத்தை வீணாக்காத. நான் இங்கேயும் உன் கூட சண்டை போட விரும்பல.
ஹரிஷ் எப்படி இவ்ளோ சீக்கிரம் பிராண்டட் துணிகளை போட்டுட்டு வந்தான்? அப்புறம் இந்த ஏழை பிச்சைக்காரனுக்கு இவ்ளோ விலை உயர்ந்த சூட் எங்கிருந்து கிடைச்சது?
ஹரீஷோட உண்மையான அடையாளம் என்ன? அவன் வீட்டில் வேலைக்காரனை போல வாழும் ஹரீஷா, அல்லது சூட் மற்றும் பூட்ஸ் அணிந்து பாடி கார்டுகளுடன் வலம் வரும் விஐபி மிஸ்டர் ஹரீஷ் ராஜேஸ்வரனா?
ஏன் இந்த பெரிய தொழிலதிபர்கள் எல்லாரும் அவனை இவ்ளோ மரியாதை நடத்துறாங்க? ஏன் மக்கள் அவரை மிஸ்டர் ராஜேஸ்வரன்னு கூப்பிடுறாங்க?
ஹரீஷ் உண்மையில் அவ்வளோ பணக்காரனா? அவனுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்கா? அப்படி இருக்கும்போது ஏன் அவன் இப்படி ஒரு அடிமை வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான்? மிகப்பெரிய அண்டர்வேர்ல்ட் டான் ஒரு சாதாரண வேலைக்காரனுக்கு முன்னாட வர பயப்படுறான். இது விசித்திரமா இருக்கிற மாதிரி இருக்கே. இந்த சிட்டியோட ஒவ்வொரு பெரிய மனுஷங்களும் ஹரீஷோட பேரை கேட்டாலே பயப்படுறதுக்கான ரகசியம் என்ன?
எங்க போற?
இன்னைக்கு அப்பாவோட நினைவு நாள். கொஞ்ச நேரம் கோவிலுக்கு போலான்னு இருக்கேன். நான் போயிட்டு வரட்டுமா?
உனக்கு தெரியுமா, என் பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது என் பொண்ணோட கெட்ட நேரம்.
ஆனா
ஆனா ஆனா ஒண்ணு இல்ல, என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காத. கிச்சனுக்கு போ, போய் வேலைய பாரு.
ஹரீஷ்க்கு மருமகன்னு ஒரு அந்தஸ்து கொடுக்கறது இருக்கட்டும், நீங்க அவனை ஒரு வேலைக்காரனை விட கேவலமா நடத்துனீங்க. ஹரீஷோட அப்பா அம்மா அவன் சின்ன பையனா இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்க. அவன் சின்ன வயசுல இருந்தே உங்க ஏஜே ஃபேமிலியோட தான் வாழ்ந்தான். வேலைக்கார மாதிரி கார் கழுவுற வேலை செஞ்சான். ஆனா சந்தனாவோட அப்பா ஒரு கண்டிஷன் போட்டார். அதாவது சந்தனா தன் வீட்டு வேலைக்காரனான ஹரீஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. ஆனா இந்த கல்யாணத்துல சந்தனாவுக்கும் உங்களோட சேர்த்து குடும்பத்துல யாருக்குமே சம்மதம் இல்ல. அதாவது பொண்ணோட சந்தோஷத்துக்காக ஹரீஷை வீட்டோட மாப்பிள்ளையாக்கி அவங்க வீட்டிலேயே வச்சுக்கிட்டீங்க.
சீக்கிரம் எழுந்துரு. நான் ரொம்ப பெரிய பூஜைக்கு போகிறதுக்கு லேட் ஆயிருச்சு. அங்கே என் பக்கத்துல வர முயற்சி பண்ணனா என்னை விட மோசமான ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. சீக்கிரம் வா.
ஹரிஷ் சார் வணக்கம். நீங்க வந்துட்டீங்களா? நீங்க என்ன மன்னிக்கவே மாட்டீங்கன்னு நினைச்சேன். உங்க அப்பாவோட நினைவு நாள் சடங்குக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்க செஞ்சிட்டோம். சிட்டில இருக்கிற பெரிய பிசினஸ்மேன் குடும்பங்களும் வந்துட்டாங்க.
ஆனா ஏன் நீங்க இதெல்லாம் எனக்காக பண்றீங்க? அப்புறம் நான் ஏன் உங்களை மன்னிக்கணும்?
ஹரிஷ் சார், நீங்க இன்னும் எவ்வளவு ஜோக்ஸ் பண்ணுவீங்க?
இதெல்லாம் என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் என்ன?
என் கூட வாங்க, என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு எல்லாம் விளக்குறேன். வாங்க வாங்க.
பார்க்க சாதாரண ஏழை மாதிரி தெரிகிற இந்த ஹரீஷ் எப்படி ஒரு பிரைவேட் ஜெட்டோட ஓனரா இருக்க முடியும்? தன்னோட மனைவி கிட்ட இருந்து ரெஸ்பெக்டுக்காக ஏங்கிட்டு இருக்கிற ஹரீஷ் மினிஸ்டருக்கு முன்னாடி தன்னோட மனைவியோட கௌரவத்தை எப்படி காப்பாத்தினா?
டிரைவர், சீக்கிரம் வண்டியை எடு. இந்த பேக்க கார்ல வை. எனக்கு டைம் ஆச்சு. எனக்கு ஃப்ளைட்டுக்கு லேட் ஆகுது.
இந்த டிரைவர் எங்க காணாம போனா? ஹரிஷையும் காலையில இருந்து காணோம். எல்லாரும் எங்க மறைஞ்சு போறாங்கன்னு தெரியல. என் டெல்லி ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னா மினிஸ்டரோட என் மீட்டிங் நடக்காது. அப்புறம் கவர்மெண்டோட பெரிய ப்ராஜெக்ட் என் கைய விட்டு போயிடும். டிரைவர்!
பாவம், அந்த டிரைவரோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அதான் நான் உன்னை போக சொன்னேன். நான் உன்னை ஏர்போர்ட்ல டிராப் பண்றேன். வா, இன்னைக்கு ஏர்போர்ட்ல நான் உன்னை விட்டுடுறேன்.
வேலை நேரத்துல எல்லாருக்கும் சாக்கு போக்கு தான் ஞாபகம் வரும். வா.
சந்தனா செல்லம், எங்க போற?
மம்மி, நான் டெல்லி போறேன். எனக்கு மந்திரியோட மீட்டிங் சக்சஸ் ஆக நீங்க ஆசீர்வதிச்சா போதும், அவ்வளவுதான்.
சந்தனா செல்லம், என் ஆசிர்வாதம் எப்பவும் உன் கூடவே இருக்கும். ஆனா ஹரிஷ் எங்க போறான்? அவனுக்கு இன்னும் வீட்ல பாத்திரங்களை கழுவுற வேலை இருக்கு.
அம்மா, நான் ஹரியை என் கூட கூட்டிட்டு போறேன். டிரைவர் லீவ்ல இருக்கான்ல, திரும்பி வந்ததும் வீட்ல இருக்கிற மீதி வேலையெல்லாம் அவன் பண்ணிடுவான். இப்ப எல்லா பாத்திரங்களையும் யூஸ் பண்ணிட்டு ஓரமா வச்சுடு, திரும்பி வந்ததும் கழுவிப்பான். பாய்மா. என்ன பண்ணிட்டு இருக்க? அசோக் கண்டிப்பா அங்க ரீச் ஆகிருப்பான். ரொம்ப லேட் ஆயிட்டே இருக்கு.
அசோக்கின் பெயரைக் கேட்டதும் ஹரீஷின் முகம் வெளிறிப் போனது.
வா.
Chandana, where are you?
நேரத்தை பாரு, நம்ம ஃப்ளைட் மிஸ் ஆயிடும். நான் ஏர்போர்ட் லாஞ்சில் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
I know Ashok, ஆனா டிராஃபிக் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
சரி சந்தனா, சீக்கிரம் வர முயற்சி பண்ணு ப்ளீஸ்.
அவன் பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்க? ரைட் சைடுல போ.
அசோக், இப்போ என்ன செய்யறது? மினிஸ்டரோட அப்பாயின்மெண்ட் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடைச்சது. கம்பெனிய மூழ்காம காப்பாத்த கடைசி வாய்ப்பையும் நாம இழந்துட்டோம்னு தோணுது. வேற ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கா?
இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம ஃப்ளைட் மிஸ் ஆகிடுச்சு. அடுத்த டெல்லி ஃப்ளைட் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான். சரியான நேரத்துல டெல்லி போய் சேர்றது இம்பாசிபிள். எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சந்தனாவும் அசோக்கும் சோகமான முகத்துடன் விமான நிலையத்தில் அதே நாற்காலியில் அமர்ந்திருந்த போது ஒரு பைலட் வந்து சந்தனா முன் நின்றார்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நீங்க சந்தனாவா?
Yes, I'm.
வாங்க, உங்க பிரைவேட் ஜெட் உங்களுக்காக காத்திருக்கு. நாங்க பத்து நிமிஷத்துல டெல்லிக்கு புறப்படுவோம்.
பிரைவேட் ஜெட்டா? ஆனா நாங்க அப்படி எந்த பிரைவேட் ஜெட்டையும் புக் பண்ணலையே. I think உங்க சைடுல ஏதோ கன்ஃபியூஷன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நோ கன்ஃபியூஷன் சார், நீங்க சொல்றது சரிதான். நீங்க புக் பண்ணல. Actually this private jet Mister Harish ராஜேஸ்வரனுக்கு சொந்தமானது. அவர் அதை சந்தனா மேடம்காக அனுப்பியிருக்கார்.
ஒரு சாதாரண தோற்றமுடைய ஹரீஷ் எப்படி ஒரு லக்ஸுரி பிராண்ட் சூட் மற்றும் பூட்ஸ் அணிந்து செக்யூரிட்டியுடன் வந்தான்?
Good morning sir.
Are you ready Chandana?
இந்த பிரைவேட் ஜெட்.
இதையெல்லாம் பத்தி அப்புறம் பேசலாம். உனக்கு லேட் ஆகுதுல்ல?
Thank you. நீங்க என் மரியாதையையும் என் கம்பெனி ரெண்டையும் மூழ்காம காப்பாத்திட்டீங்க.
It's all right. அமைதியா ஃப்ளைட்ல இருக்கிற குறை கண்டுபிடிச்சு ஜெட்ல உட்காந்து சண்டை போடு. என்னோட கடமையை நிறைவேற்றணும்ல. Let's go.
ஏன் மக்கள் இந்த ஏழை ஹரீஷை ஹரிஷ் ராஜேஸ்வரன் சார்னு கூப்பிட்டாங்க? இவரோட லைஃப் எப்படி எப்படி மாறுச்சு? நீங்க எப்போதுமே ஏழைன்னு திட்டுறவங்க கணவன் ஏன் நீங்க தங்கியிருக்கிறார்? அவரோட அக்கவுண்ட் பேலன்ஸை பார்த்ததும் ஏன் ஷாக் ஆகி நின்னுட்டு இருந்தீங்க?
என் பேச்ச கவனமா கேட்டு உன் மூளையில நல்லா ஏத்திக்கோ. வீட்டுக்கு வெளியே நீ என் புருஷன் இல்ல, என் டிரைவர். அதனால நான் உன்னை கேக்குறதுக்கு எஸ் மேம், நோ மேம்னு பதில் சொல்லணும். புரிஞ்சுதா?
எஸ் மேம், நீங்க சொல்ற மாதிரியே.
ஒருவேளை நீ தவறுதலா கூட நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமானவங்கன்னு யார்கிட்டயாவது சொல்லிட்டேனா? ஐயோ மல்ஹோத்ரா, உன் முகத்தை பாத்தா என்ன நினைப்பாரு? ஒருவேளை உன்னால இந்த Rajeswaran group of industries deal என் கைவிட்டு போயிடுமோன்னு பயமா இருக்கு.
என்னாச்சு சந்தனா? கவலையா இருக்க மாதிரி தெரியுது. எல்லாம் சரியா இருக்கா?
ஒஃபோ, என்ன தொடாத, இடியட்.
I am sorry, நான் உன்னை பத்தி கவலைப்பட்டேன்.
கவலையா? My foot. You know what? உன் அபசகுண நிழல் என் டீல் மேல விழுந்துடுச்சு. அதான் டீல் கிடைக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சந்தனா, உனக்கு ஓகேனா ஒரு வாட்டி மல்கோத்ரா கிட்ட நான் பேசி பார்க்கவா?
இந்த படிக்காதவன் சொல்றத கேளு. நீ பேசுவியா? உனக்கு என்ன தெரியும் இவ்ளோ பெரிய பிசினஸ் கான்ட்ராக்ட் பத்தி? ஏதோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு.
சந்தனா, நான் ஒரு நிமிஷம் வாஷ்ரூம் போயிட்டு வரேன்.
சீக்கிரம் போ.
Thank you.
இவ்ளோ பெரிய ஹோட்டல் செக்யூரிட்டி ஏன் இந்த ஹரிஷ்க்கு சல்யூட் அடிக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
சிறிது நேரத்திற்கு பிறகு ஹரீஷ் திரும்பி வந்து காரை ஓட்டத் தொடங்கினான். அப்போது சந்தனாவின் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதை பார்த்த சந்தனா அதிர்ந்து போனாள்.
ஓ my God, Malhotra டீல்க்கு ஒத்துக்கிட்டாரு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் சந்தனா. மல்கோத்ரா உன்ன போல பிசினஸ் மற்றும் மத்த விஷயங்கள்ல இவ்ளோ புரிதல் உள்ள ஒரு பொண்ண எப்பவும் ரிஜெக்ட் பண்ண மாட்டார்னு எனக்கு அப்பவே தெரியும்.
போதும் போதும், இவ்ளோ நாடகம் தேவையில்ல. அப்புறம் அவர் மல்ஹோத்ராஜி, நாட் மல்ஹோத்ரா. இப்போ இவ்ளோ பெருமை பேச தேவையில்ல. இது எப்படி நடந்தது? மல்ஹோத்ரா என்ன ஆபீஸ்ல இருந்து வெளியே அனுப்பிட்டாரு. மறுபடியும் எப்படி சம்மதிச்சாரு?
Hi ma'am, how are you?
Good. How are you?
All good. வாங்க. ஓ சந்திரா மேடம், உங்க குரூப்பும் ஆட்களும் இவ்வளவு பெரிய லெவல்ல இருக்காங்கன்னு நீங்க முன்னாடியே சொல்லவே இல்ல. இல்லனா இந்த டீலை நானே உங்ககிட்ட கொண்டு வந்திருப்பேன்.
பெரிய ஆட்கள்னா?
இத பத்தியெல்லாம் இப்ப பேச வேண்டாம். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல எங்க சிஇஓ கூட உங்க மீட்டிங் இருக்கு. Come please.
ஒரு நிமிஷம். அந்த வீடியோ கால்ல யார பாத்தீங்க? அது யாரு? ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட சிஇஓவா? உங்க கையை விட்டு போய்கிட்டு இருந்த டீல் எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
அப்புறம் நீங்க என்ன பேரு சொன்னீங்க? மல்கோத்ரா. அந்த மல்கோத்ரா எந்த பெரிய ஆட்களோட கான்டாக்ட் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தான். என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? பேசுங்க. அந்த வீடியோ காலில் ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் சிஇஓ மிஸ்டர் ராஜேஸ்வரன் இணைகிறார்.
இது இது என் ஹஸ்பண்ட் ஹரிஷ்.
நீங்க சுயநினைவோட தான் இருக்கீங்களா சந்தனா மேடம்? என்ன உளறீங்க?
மிஸ்டர் மல்ஹோத்ரா, நான் என் புருஷனு கூட அடையாளம் தெரியாத பைத்தியம் இல்ல. இவர்தான் என் புருஷன் ஹரிஷ். இவர் என் வீட்ல வீட்டோட மருமகனா இருக்காரு.
மேம், பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்காம எதுவும் சொல்லாதீங்க. இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இவர் எங்க கம்பெனியோட சிஇஓ. உங்களையும் என்னையும் மாதிரி இருக்கிற ஆட்கள் இவர்கிட்ட வேலை செய்யறாங்க. அப்போ இவர் எப்படி உங்க புருஷனா இருக்க முடியும்?
மிஸ்டர் மல்ஹோத்ரா, ஆனால் நான் சொல்றது உண்மைதான். இவர்தான் என் கணவர்.
Just shut up Chandra. I'm really sorry sir. இவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பரவாயில்ல மல்கோத்ரா, நாம மீட்டிங் அப்புறம் வச்சுக்கலாம்.
மிஸ்டர் ராஜேஸ்வரனின் முகம் ஹரிஷின் முகத்தோடு ஏன் இவ்வளவு ஒத்திருக்கிறது என்று சந்தனா எல்லா நேரமும் யோசித்துக் கொண்டிருந்தாள். அவளது மனதில் ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருந்தன.
அப்போ ஹரிஷ் தான் மிஸ்டர் ராஜேஸ்வரனா? அவனை பத்தி நான் உண்மைய நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டு இருக்கானா? அது எப்படி சாத்தியம்? அதே முகம், அதே கண்கள்.
இப்போ என்ன நீங்களே முணுமுணுத்துட்டு இருக்கீங்க சந்தனா? உடம்பு சரியா இருக்கா? நான் ஒரு டாக்டரை கூப்பிடவா? இன்னைக்கு உங்களால நான் மிஸ்டர் ராஜேஸ்வரன் முன்னாடி ரொம்ப அசிங்கப்பட்டேன். I just doubt அவர் உங்க கூட கான்ட்ராக்ட் சைன் பண்ணுவாரான்னு.
அப்படின்னா என்ன?
அதாவது உங்கள மாதிரி ஆயிரக்கணக்கான பெண்கள் மிஸ்டர் ராஜேஸ்வரனை பார்த்தா இப்படி பைத்தியமாயிடுவாங்க.
Excuse me.
You know what, it's my fault. நான் உங்களை இங்க மீட்டிங்குக்கு அழைச்சதே என் தப்பு தான். உங்களை போல பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா அவங்க மூளை கெட்டு போயிடும்.
என்ன மாதிரி பொண்ணுங்கன்னா என்ன சொல்ல வர?
அதே பொண்ணுங்க ஒரு பெரிய கம்பெனியோட ஓனரை பார்த்தா அவரை தன்னோட புருஷனை சொல்லிட்டு அப்புறம் அவங்களோட சொத்துல பங்கு கேட்பாங்க. சொல்லவே கேவலமா இருக்கு.
You know what, you're disgusting. நரகத்துக்கு போங்க. நீயும் உன் சிஇஓ அப்புறம் உன்னோட கான்ட்ராக்டோ.
அம்மா, அம்மா, ஹரிஷ் எங்க? சந்தனா, இவ்ளோ சீக்கிரம் வந்துட்ட? உனக்கு இன்னைக்கு மீட்டிங் இருந்ததில்ல? அம்மா, ஹரிஷ் எங்கன்னு சொல்லுங்க. அவன் கிச்சன்ல எங்கேயாவது பாத்திரம் கழுவிட்டு இருப்பான். என்னாச்சு, ஏதாவது பண்ணானா? அவன் ஒரு பெரிய ரகல பண்ணான். நீ இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டியா?
நீ இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட. நான் உனக்கு பிடிச்ச சாப்பாடு செய்ய போறேன்.
என் கேள்விக்கு பதில் சொல்லு. நீ தானே மிஸ்டர் ராஜேஸ்வரன்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் வீடியோ கால் மீட்டிங்ல பார்த்த அந்த ஆள்?
யாரு?
யாரு மிஸ்டர் ராஜேஸ்வரன்? நீ என்ன சொல்றன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சந்தனா.
என் முன்னாடி இந்த நாடகம் போடாத. உண்மைய சொல்லு, அது நீதானே?
சந்தனா, இந்த பெரிய மீட்டிங்கள பத்தி எனக்கு என்ன தெரியும்?
அப்போ உன்னோட ஃபேஸ் ஏன் அவரோடது மாதிரியே இருக்கு?
யாரோடது மாதிரி?
மிஸ்டர் ராஜேஸ்வரனோடது மாதிரி.
இங்க பாரு சந்தனா, நான் நாள் முழுக்க வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். வெளியில போனாலும் காய்கறி வாங்க மட்டும்தான் போறேன். நீயோ என் மேல என்னென்னவோ பழி சொல்ற.
இவனை பார்த்த யாரும் மிஸ்டர் ராஜேஸ்வரன் என்று நினைக்க மாட்டாங்க. அதனாலதான் சந்தனாவும் தான் பார்த்தது உண்மையா என்று சந்தேகப்பட்டாள்.
அவனோட நிலைமைய பாரு சந்தனா. எப்படி அவனால மிஸ்டர் ராஜேஸ்வரனா இருக்க முடியும்? எந்த ஆங்கிள்ல பார்த்தாலும் அவன் அவருக்கு ஈக்குவலா இல்ல. ஹரிஷ் இவ்ளோ பணக்காரனாக இருந்தா ஏன் என் கூட இப்படி இருக்கணும்? நான் கொஞ்சம் அதிகமாகவே யோசிக்கிறேன்.
சந்தனா ஒரு துப்பறியும் நிபுணரிடம் செல்கிறாள். அங்கு சந்தனா ஒருபோதும் கற்பனை செய்யாத ஒன்று நடக்கிறது.
என் வாழ்க்கையில நீங்க நானூத்தி இருபதாவது பொண்ணு. உங்களோட கணவரை உளவு பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்கீங்க. அப்புறம் எதுக்காக உங்க கணவரை உளவு பார்க்கணும்?
இதெல்லாம் கேட்க நான் இங்க வரல. உளவு பார்த்து பணம் வாங்குறது தான் உங்க வேலை. நான் அத உங்களுக்கு தரேன். இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? சொன்னதை செய்யுங்க. உங்க பணம் உங்களுக்கு கிடைக்கும்.
அதுவும் உண்மைதான். சரி, நான் உங்க கணவர் போட்டோவை பார்க்கலாமா?
ஷோர்.
ஹரிஷின் புகைப்படத்தை துப்பறியும் நிபுணர் பார்த்தபோது அவருக்கு புல்லரித்தது. ஒரு பேயை பார்த்தது போல் தோன்றியது.
இந்த ஆளைத்தான் நீங்க உளவு பார்க்கணும்னு சொல்றீங்களா?
ஆமா. என்ன?
உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
Mind your language. இவரைத்தான் உளவு பார்க்கணும்.
நீங்க யாரை பத்தி பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இவர் உங்க கணவர்னு நீங்க பொய் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க. நிச்சயமா இவருதான் என் கணவர். ஏன் கொஞ்ச நாளா எல்லாரும் இப்படி பேசுறீங்க?
ஒரு வேலை பண்ணுங்க, எந்திரிச்சு என்னோட ஆஃபீஸை விட்டு வெளியே போங்க. எனக்கு எந்த துப்பறியும் வேலையும் செய்ய தேவையில்லை.
இவன் யாரு? இவனை பார்த்து இவ்ளோ பயப்படுறீங்க?
இவர் யாருன்னு உங்களுக்கு நிஜமாவே தெரியாதா? இவர் ஒரு சாதாரண ஆள் இல்ல. இவர் இந்த சிட்டியோட மிகப்பெரிய மனிதர்.
டிடெக்டிவ் ஹரிஷை பற்றி சந்தனாவிடம் சொன்னபோது சந்தனாவின் காலடியில் பூமி குலுங்கியது. உண்மையில் டிடெக்டிவ் ஹரிஷை பற்றி சந்தனாவிடம் என்ன சொன்னார்? ஹரிஷின் கணக்கில் உண்மையில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இருந்ததா?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.